குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ட்ரம்ப்பினுடைய impact என்னென்னா, சைனாவை வந்து அவங்க கைக்குள்ளே கொண்டு வரணும். சைனாவை கைக்குள்ளே கொண்டு வரணும்னா இந்தியாவை வந்து சப்போர்ட் எடுத்துக்கிட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் அமெரிக்காவை பொறுத்தவரையிலையும் பார்த்தோம்னா பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது மற்ற கண்ட்ரிகளை கம்பேர் பண்ணும் பொழுது. இந்தியாவை பொறுத்தவரையிலையும் நம்மளுடைய ஜிடிபியில் அது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்காது. ஸோ இந்த கம்ப்ளீட் வார் முடிஞ்சதுன்னா, மற்ற கண்ட்ரியில் உள்ள வார் முடிஞ்சாலே நமக்கு வந்து ஒரு பெட்டர் ரியாக்ஷன்ஸ் இருக்கும். நிறைய கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் முதலீடு செய்வதற்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லலாம். ட்ரம்ப்பை பொறுத்தவரையிலையும் இந்தியா வந்து சரியான விதத்தில் தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு. செபி என்ன சொல்கிறாங்க, பங்குச்சந்தையில் வந்து யாராவது இவ்வளோ ரிட்டர்ன் கொடுப்போம் வரும் கிடைக்கும்னு சொன்னாங்கன்னா அது வந்து நம்பாதீங்க. அது வந்து சரியான வார்த்தை. அதனால் முதலீடு செய்வதை நம்ம வந்து முதல்ல ரிசர்ச் பண்ணிவிட்டு அது சரியான இடத்துல நம்ம பண்ணுறோமா என்னங்கிறது பார்க்கணும். ரெண்டாவது, இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷனில் முதலீட்டாளர்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு செய்ய வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து கேம்பிள்ங்கிறது என்ன, இப்போ லாட்ரி டிக்கெட் எடுத்திங்கன்னா ஒரு கோடி ரூபாய் டிக்கெட் ப்ரைஸும்பா. அந்த ஒரு கோடி டிக்கெட்டுக்கு நூறு கோடிக்கு டிக்கெட் அடிச்சிருப்பான். நூறு கோடி வாங்கிட்டு ஒரு கோடி தான் கொடுக்குறாங்க. ஓகே. ரெண்டாவது வந்து டைம் ஃப்ரேம். அவன் வந்து சொல்கிற தேதியில் தான் உங்களுக்கு அலாட் ஆகுதா ஆகலையான்னு தெரியும். தென் அன்சர்டனிட்டி, யார் என்ன யாருக்கு கிடைக்க போகுதுங்கிறது தெரியாது. ஆனால் பங்குச்சந்தையில் வந்தீங்கன்னா
trump அவங்க வந்ததுலேருந்து பல அதிரடியான திட்டங்களை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காரு. சைனாவோட ஒரு நட்பு பாராட்டுற மாதிரி ஒரு சாயல் இருக்குது. இந்தியாவோடும் ஒரு சில விஷயங்கள்ல கராராக இருக்காரு. நம்ம சேஃபாக அவரோட எப்படி சார் ஒர்க் பண்ணுறது? இந்தியாவுக்கு பாதிப்பு இல்லாமல் trump எப்படி அணுகுறது?
இப்போ வந்து it's good question. China பார்த்தீங்கன்னா சைனாக்கு அவர் ஒன்றும் பெருசாக கொடுக்கல. சைனா வந்து அவங்களே என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் கொடுத்து அவங்க எக்கானமி எப்படி பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு நாளாக சொன்னதில் தான் ஏஷியன் மார்க்கெட்ஸ் ஏறி இருக்குது இன்றைக்கி. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பினுடைய இம்பேக்ட் என்னென்னா, சைனாவை வந்து அவங்க கைக்குள்ளே கொண்டு வரணும். சைனாவை கைக்குள்ளே கொண்டு வரணும்னா இந்தியாவை வந்து சப்போர்ட் எடுத்துக்கிட்டு தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளுடைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் அமெரிக்காவை பொறுத்தவரையிலையும் பார்த்தோன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது மற்ற கண்ட்ரிகளை கம்பேர் பண்ணும் பொழுது. ஸோ அதனால் அவர் வந்து என்னென்னா, அங்கேருந்து வரக்கூடிய ஆட்டோமொபைல் டூ வீலர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இப்போ அங்கேருந்து வரக்கூடிய ஆட்டோமொபைல் டூ வீலர் வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் உள்ள டூ வீலர் வருது. ஸோ இந்த பத்து லட்சம் வரும்போது இங்கே வந்து நம்ம குவாலிஃ அதை வந்து என்ன பண்ணுறாங்க, ஹெச்என்ஐ கேட்டகரிங்கிறாங்க. ஒரு சராசரி மனுஷனால் அதை வாங்க முடியாது இல்லையா? பத்து லட்சத்துக்கு போய் யாராவது ஸ்கூட்டர் வாங்குவாங்களா?
ஹெச்என்ஐ தான் வாங்குவான். ஸோ அதனால் அதுக்கு டேரிஃப் போடுறாங்க. ஸோ அவன் என்ன சொல்கிறான், நீ அதெல்லாம் குறை, நிறையா எங்களால் விற்க முடியுங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு உண்டானதை இப்போ கிளியராக ஒரு கிளாரிட்டியும் கொடுத்துருக்காங்க. இரண்டாவது, நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டே டு டேக்கு தேவைப்படுறது. ஒன்று வந்து software, direct impact to the அங்கே இது சொசைட்டிக்கு. இரண்டாவது மெடிசின்ஸ். ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு அந்த மெடிசன் இல்லாமல் அவங்களால வாழ முடியாது. ஸோ அதனால் அதை வந்து அவர் எல்லாருக்கும் பண்ணுறோம், அது மாதிரி இவங்களுக்கும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருக்காரே தவிர, இந்தியாவை பொறுத்தவரையிலையும் நம்மளுடைய ஜிடிபியில் அது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்காது. ஸோ இந்த கம்ப்ளீட் வார் முடிஞ்சதுன்னா, மற்ற கண்ட்ரியில் உள்ள வார் முடிஞ்சாலே நமக்கு வந்து ஒரு பெட்டர் ரியாக்ஷன்ஸ் இருக்கும். இது மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் முதலீடு செய்வதற்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லலாம். ஸோ ட்ரம்ப்பை பொறுத்தவரையிலையும் இந்தியா வந்து சரியான விதத்தில் தான் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கு. ப்ளஸ் நம்ம எக்கானமியில் பார்த்திங்கன்னா more than seventy percent our own economy நம்மளே கன்சியூம் பண்ணிக்கிறோம். டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் தான் வெளில போகிறது. அதில் வந்து அமெரிக்காவை வந்து குறைச்சிக்கிட்டு மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்கன்னா அவர் ஒன்றும் பண்ண முடியாதே. ஸோ அதனால் அதையும் வந்து இப்போ அந்த ஆப்ஷனையும் இந்தியா கையில் எடுத்திருக்கு. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து அந்நிய செலாவணிகளில் பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டெஃபிசிட் வராது. அது ஒரு ஷார்ட் டேர்ம், ஜனவரி பிப்ரவரி மார்ச் இருக்க தான் செய்யும். இப்போ அதை சுதாரித்து என்ன பண்ணணும்னு ஏப்ரலில் பண்ண போகிறாங்க.
மார்க்கெட்டில் ஒரு பெரிய சேஞ்ச் நடந்திருக்கு. ஸோ அதை நீங்களும் அதில் கடந்து வந்திருப்பீங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்? அது ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம் இன்னைக்கு.
சி மெயினாக வந்து விழுந்த வீழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, அவர் டேரிஃபில் வந்து யூரோப்பு, கனடா இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. இந்த டேரிஃப் வாருடைய இம்பேக்டு ப்ளஸ் யூஎஸில் வந்து இன்ஃப்ளேஷன் அதிகரிக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால விழுந்திருக்கு. இந்தியாவை பொறுத்தவரை பார்த்தோன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு குளோபலாக நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் பெரிய லெவலில் இம்பேக்ட் ஆகலைன்னு சொல்லலாம். ஸோ அதனால் எனி டைம் நம்மளுடைய எக்கானமி வந்து பெட்டர் ரீபவுண்ட் ஆகும் பொழுது ஸ்டாக் மார்க்கெட்டும் பெருசாக ஏறக்கூடும். ஏன்னா எஃப்ஐனுடைய இன்வால்மெண்ட்டு இல்லை, அவங்க இன்வால்மெண்ட் உள்ளே வர ஆரம்பித்தாலே பெட்டராக இருக்கும். இப்போ மார்க்கெட் என்னன்னாக்கா it is sustaining on Q four results, நாலாவது குவார்ட்டர் வந்து ஏப்ரல்லேருந்து வர இருக்குது. அதனுடைய ரிசல்ட்ஸ் தகுந்த மாதிரி தான் இனிமேல் வரக்கூடியதில் ரியாக்ஷன் இருக்கக்கூடும். அது வரலையும் இந்த மாதிரியான ஒரு வாலட்டிலிட்டி இருக்க தான் செய்யும். இந்த டேரிஃப் வாருக்கு கூடிய விரைவில் எல்லா கண்ட்ரிகளுமே சேர்ந்து இதை எப்படி முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத பண்ணிடுவாங்க. ப்ளஸ் அதே மாதிரி ஃபெட்டில் வந்து சொல்லியிருக்காங்க, ஃபெட் சேர்மன் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இதை மாதிரி அடிக்கடி வந்து சேஞ்சஸ் இருக்கக்கூடாது, இது மாதிரியான டேரிஃப் வார் வந்து உலகத்துக்கே நல்லதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு ஒரு காம்ப்ரமைஸ்டு வே ஆஃப் ஆக்டிவிட்டி கூடிய விரைவில் வரும்னு எதிர்பார்க்கலாம்.
ஈக்விட்டி அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க இன்றைக்கி நிறைய யூடியூபர்ஸ்லாம் வந்து லீட் பண்ணுறாங்க. ப்ரொஃபஷ்னலாக இப்போ உங்களை மாதிரி ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவங்க கிட்ட போகும்போது that may be safety. But ஒரு வியாபார நோக்கோட சில பேர் பண்ணுற இந்த ஸ்கேம்ஸ் வெள்ளூரில் கூட இப்போ நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் நடக்கிற விஷயங்களை வச்சு மக்கள் வந்து ஈக்விட்டியை வந்து ஒரு கேம்லிங் மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
கரெக்ட். அதாவது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, பங்குச்சந்தை என்பதே வந்து ஒரு wealth creation. See nineteen eighty five eighty சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வாங்கிட்டு அதை வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து தான் அதெல்லாம் விற்பாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிறவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாங்கி நம்ம இன்னொரு ஒரு மணி நேரத்தில் பத்தாயிரரூவா போட்டது பதினஞ்சாயிரம் கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதாவது இந்த ரிஸ்க் ரிவார்டு ரேஷியோ அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து அந்த மைண்ட் கான்செப்ட் வந்து தவறான வழியில் இருக்காங்க, அது இருக்கக்கூடாது. வெல்த் கிரியேஷனுங்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு நீண்ட கால அடிப்படைக்கு பண்ணணும், ஒரு கோல் செட்டிங்கில். இப்போ உதாரணத்துக்கு தேசிய பங்குச்சந்தை வந்து நிஃப்டி இருக்குது. நிஃப்டினுடைய ஒரு பத்து வருஷத்தினுடைய ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா அதை வந்து சொல்லுவோம் காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட், சிஏஜிஆர்னு சொல்கிறது. அது வந்து பதினேழு சதவீதம் இருக்குது. ஸோ பதினேழு சதவீதம் என்னாச்சு பாருங்கள், ஒரு ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் எப்படி டபுள் ஆகுது. ஸோ அதனால் அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வெல்த் க்ரியேஷனில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா யூடியூப் மூலியமாகவும் ப்ளஸ் நிறையா வாட்ஸ்அப்பில் இந்த குரூப் மூலிமா பார்த்திங்கனாக்க நிறைய ஃபேக் நியூஸ் அதில் போய் நிறைய பேர் மாட்டுறாங்க நீங்கள் சொல்கிற மாதிரி. அதுக்கு அதே மாதிரி வரும்போது செபிக்கோ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கோ அந்த இன்புட்டை போட்டாங்கன்னா அது சரியாக தவறான்னு தெரிஞ்சிடும். இரண்டாவது, செபி என்ன சொல்கிறாங்க, பங்குச்சந்தையில் வந்து யாராவது இவ்வளோ ரிட்டர்ன் கொடுப்போம் வரும் கிடைக்கும்னு சொன்னாங்கன்னா அது வந்து நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து சரியான வார்த்தை. அதனால் முதலீடு செய்வதை நம்ம வந்து முதல்ல ரிசர்ச் பண்ணிவிட்டு அது சரியான இடத்துல நம்ம பண்ணுறோமா என்னங்கிறது பார்க்கணும். ரெண்டாவது, இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷனில் முதலீட்டாளர்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு செய்ய வேண்டும். அப்போ தான் நம்ம வந்து அதை மேட்ச் பண்ண முடியும். ஏன்னா பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியாக இருக்குது. ஸோ அதர் ப்ராடக்ட் இப்போ இன்றைக்கி வாங்குகிற பொருளை நாளைக்கு அதே விலைக்கு வாங்க முடியல, ஒரு மாதம் கழிச்சு போய் வாங்கினீங்கன்னா. ஸோ அதே மாதிரி சமயத்தில் இருக்கும் பொழுது ஒரு நீண்ட கால அடிப்படையில் உங்களுக்கு ஒரு ஒரு வெல்த் கிரியேஷன் வேணும்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு செய்து தான் ஆகணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களுடைய பணம் பல மடங்காக பெருகும். ஆனால் அதை வந்து ஒரு நீண்ட கால அடிப்படைக்கு பண்ணணுமே தவிர ஒரு ஷார்ட் டேர்ம் இன் நேச்சர் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, கடன் வாங்கி முதலீடு செய்யக்கூடாது. என்ன கையில் இருக்கோ, நூறுரூபா இருந்தாலும் நூறுரூவா முதலீடு செய்யலாம். மாதம் நூறுரூவா முதலீடு செய்கிறீங்களா, ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா. ஸோ அதுவே பார்த்திங்கனாக்க எங்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி ஒரு ஏழாயிரரூவா முதலீடு செஞ்சாங்க. இன்றைக்கி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாயாக இருக்குது. செவன் தௌசண்ட்ங்கிறது எயிட்டி செவன் தௌசண்டாக இருக்குது. ஸோ அதை மாதிரி ஒரு நீண்ட கால அடிப்படைக்கு பண்ணும் பொழுது யார் வேணாலும் பண்ணலாம். இதில் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஒரு பேரியர், இது வந்து அவங்க தான் பண்ணணுமா, யார் வேணாலும் பண்ணலாம். குறைஞ்ச முதலீடுலையும் தாராளமாக செய்யலாம். ரெண்டாவது, இது வந்து கேம்பிளின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, கேம்பிள்ங்கிறது என்ன, நீங்கள் வந்து இப்போ லாட்ரி டிக்கெட் எடுத்திங்கன்னா ஒரு கோடி ரூபாய் டிக்கெட் ப்ரைஸும்பா. அந்த ஒரு கோடி டிக்கெட்டுக்கு நூறு கோடிக்கு டிக்கெட் அடிச்சிருப்பான். இப்போ எவ்வளோ ரூபாய் வசூல் பண்ணுறாங்க? நூறு கோடி வாங்கிட்டு ஒரு கோடி தான் கொடுக்குறாங்க. ஓகே. இரண்டாவது வந்து டைம் ஃப்ரேம். அவன் வந்து சொல்கிற தேதியில் தான் உங்களுக்கு அலாட் ஆகுதா ஆகலையான்னு தெரியும். தென் அன்சர்டனிட்டி, யார் என்ன யாருக்கு கிடைக்க போகுதுங்கிறது தெரியாது. ஆனால் பங்குச்சந்தையில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சரியான விதத்தில் அதை ஆராய்ஞ்சி முதலீடு செய்யும் பொழுது நீங்கள் வந்து ஒரு லாபத்தை ஈட்ட முடியும். இரண்டாவது, உங்களுக்கு வேண்டாமா விற்றுட்டு பைசாவை எடுத்துக்கலாம். பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அது பதினோராயிரமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், ஒம்பதாயிரத்து ஐநூறுரூவா ஆனாலும் எடுத்துக்கலாம். யாரும் வந்து கை பிடிக்க போகிறதில்ல. ஸோ இன்றைக்கி விற்றாக்க மறுநாளைக்கு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அந்த அமௌண்ட் க்ரெடிட் ஆகிடும். ஸோ அதனால் இந்த டியூரபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி, இந்த டைம்னு பார்த்தீங்கன்னா this will have totally different. So அதனால் இது வந்து it is not a gamble. So கேம்பிள்ங்கிறது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட். இதை வந்து நீங்கள் ஒரு முதலீட்டாக நீங்கள் நோக்கி பார்க்கணுமே தவிர, சொன்ன இல்லையா, இப்போ காலையில் பத்து மணிக்கு வாங்கிட்டு பத்தரை மணிக்கே வேணும்னா that becomes a gamble.
So ஒரு இன்வெஸ்டராக இருக்கணும்னா ஆஸ் அ பிகினராக லைக் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இப்போல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க சார்.
தாராளமாக முதலீடு செய்கிறாங்க.
ஸோ ஆஸ் அ பிகினராக எப்படி சார் பிளான் பண்ணணும்?
அதான் முதலீடு செய்யும் பொழுது முதல்ல பார்க்கும் பொழுது ஒரு நீண்ட கால அடிப்படைக்கு உள்ளதாக பார்க்கணும். ப்ளஸ் எந்தெந்த துறைகளை பார்க்கலாம். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்டில் பார்த்திங்கன்னா சில துறைகளுக்கெல்லாம் வந்து பெனிஃபிட் கொடுத்துருப்பாங்க. அந்த துறைகள் என்ன, எப்படி செய்கிறது, துறை வாரியாக ஷேரை பார்க்கணும். அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸில் லார்ஜ் கேப் இருக்குது, மிட் கேப் இருக்குது, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு பண்ணணும்.
Thank you sir.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.